ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல இப்பதான் Swap டாஸ்க் நடந்து முடிஞ்சது. டாஸ்கோட ரூல்ஸ் என்ன, யார் ஜெயிச்சாங்கன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும், அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோல போயிடலாம். பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, Swap டாஸ்க் நடக்க போகுது. இதுல வந்து பிக் பாஸ்ல இருந்து 2 பேரை சூஸ் பண்ணுங்க, சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து 3 பேரை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. பிக் பாஸ்ல இருந்து 2 பேரை சூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது Sabari அவர்களையும் எஃப்ஜே அவர்களையும் சூஸ் பண்ணிருக்காங்க. சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து நம்ம சுபிக்ஷா அவர்கள், Vj Parvathy, Vinod இவங்க 3 பேர் வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. இவங்க சூஸ் பண்ணதுலேயே வந்து பெரிய சண்டை நடந்தது. அதாவது சூப்பர் டீலக்ஸ்ல மட்டும் ஒரு பெரிய சண்டை நடந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ரம்யா ஜோ வந்து இதுல வந்து கன்சிடரே பண்ணலையா. ரம்யா ஜோ வந்து என்ன கேட்காம நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க, நேத்து வந்து Vj Parvathy எல்லாம் வந்து கேட்டு அவங்க சொல்றத படி டிசிஷன் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு வாக்குவாதம் நடந்தது. அதெல்லாம் அடுத்த வீடியோல சொல்றேன். இப்போ வந்து இவங்க 3 பேர் தான் வந்து போறாங்க. உள்ள என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க 2 பேருக்கு அந்த கால்ல வந்து சத்தம் வர மாதிரி ஒரு பொம்மை கட்டி விட்டுறாங்க. யாருக்குன்னா எஃப்ஜேக்கும் Sabari அவர்களுக்கும். நம்ம சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து போற 3 பேருக்கும் வந்து கையில வந்து நீட்டான வந்து ஃபோம் மாதிரி குத்துறாங்க. அதை வச்சு அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணணும். இதுதான் வந்து கேம். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க நிக்கிறாங்க பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் 2 பேரு, Sabariயும் எஃப்ஜேவும். அவங்க வந்து ஆப்போசிட்ல இருக்க 2 கீ வச்சிருக்காங்க 2 பேருக்கும். அந்த 2 கீயை போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க கிட்ட அடி வாங்காம பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ச் வந்து ஜெயிச்ச மாதிரி கணக்கு, சூப்பர் டீலக்ஸ் தோத்தா மாதிரி கணக்கு. அப்ப வந்து Swap நடக்கும். இங்க வந்து உண்மையிலே வந்து செம்மையா கேம் விளையாடிருந்தாங்க Sabariயும் எஃப்ஜேவும். அதாவது அந்த மூவ்மெண்ட் வந்து பயங்கரமா இருந்தது. நம்ம சூப்பர் டீலக்ஸ் எப்படி தெரியுமா, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க, மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க தவிர நம்ம பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் யார் மேலேயே வந்து அடி பட்டா மாதிரியே தெரியல. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம எஃப்ஜே வந்து ஓடி போயிடுறாரு. அதை வந்து யாருமே கண்டுக்கல. அதாவது அந்த சைட்ல ஃபுல்லா சவுண்ட் வந்த உடனே எல்லாம் அந்த பக்கம் திரும்பிட்டாங்க. திரும்பின உடனே அதுக்குள்ளே எஃப்ஜே வேக வேகமா ஓடிட்டாரு. இந்த பக்கம் Sabari அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தாரு. எல்லாம் அந்த பக்கம் திரும்பின உடனே Sabari அழகா உள்ள பூந்து ஓட்டாப்ல. ஓடி போயிட்டு எடுத்துட்டு வரும்போது முதல்ல எஃப்ஜே, அதே மாதிரி எஃப்ஜே வந்து முதல்ல ஓடி வந்துட்டாரு. நெக்ஸ்ட் Sabari wait பண்ணிட்டு கீழே அப்படியே உருண்டுனே வந்துட்டாப்ல. மேல தானே அடிக்கிறானுங்க, கீழே யாரும் வந்து கண்டுக்கவே இல்லை. அதனால அவர் பாட்டுன்னு கீழே வந்து ரோல் பண்ணிட்டே வந்துட்டாப்ல. இதனால வந்து பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் தான் வந்து இந்த வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. Swap வந்து 2 பேர் வந்து கண்டிப்பா வந்து பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம Vj Parvathy பத்தி தெரியும்ல, அவங்க வந்து எதனா ஒரு விஷயம் வந்து இதுல கிடைச்சிராதா, அவங்க தோத்துட்டாங்கன்னா அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. எதனா ஒரு விஷயம் வந்து இதுல வந்து நம்ம மென்ஷன் பண்ணோம்ல, இல்லைன்னா உள்ள போனா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்ச்லாம் கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஏன்னா இவங்க வந்து இனிஷியேட் எடுத்து தான் அந்த கேமுக்கு போயிருந்தாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, இப்படி கீழே விழுந்துலாம் போலாமா, கீழேயே படுத்துட்டு இந்த மாதிரி டக் வாக் பண்ணிட்டுலாம் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னே, இந்த மாதிரிலாம் எப்படி போலாம், இந்த மாதிரிலாம் பிக் பாஸ் சொல்லவே இல்லையே, மேல தானே நடந்து தானே போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூல்ஸ் வந்து உருவாக்குனாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது மக்களே. நீங்க வந்து ஒழுங்கா அடிச்சு அவங்க மேல பட்டு இருந்ததுன்னா அவங்க அவுட் வெளியே போயிடணும். ஆனா உங்களோட எதுவுமே வந்து மேலேயே போடல, ஏன்னா உங்களுக்குள்ளேயே நீங்க அடிச்சுக்கிறீங்க. அதனால வந்து அவங்க மேல படவே இல்லை. பிக் பாஸ் ஹவுஸ் மேட் ஜெயிச்சிட்டாங்க, சூப்பர் டீலக்ஸ் தோத்துட்டாங்க. கனி அவர்கள் இந்த டிசிஷன் எடுக்கும்போது இந்த மாதிரி Vj Parvathy சொல்லிட்டே இருக்கும்போது பிக் பாஸ் வந்து 2 வாட்டி கேட்டாரு, கனி நீங்க தான் வந்து ஜட்ஜி, நீங்க தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு வாட்டி சொன்னாரு. அப்ப வந்து கனி வந்து நம்ம Vj Parvathy அவங்க சொல்ல சொல்ல அந்த ஆர்குமெண்ட்லயே இருந்தாங்க. மறுபடியும் ஒரு வாட்டி அழுத்தி கேட்கும் போது நம்ம Vj Parvathy வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. நம்ம கனி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் பிக் பாஸ் டீம் தான் சார் வின்னு, அவங்க வந்து மேல படல நான் பார்த்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கனி அவர்கள் டிசிஷன் தான் ஃபைனல். அதனால பிக் பாஸ் டீம் ஜெயிச்சதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உள்ள வந்தோடனே Swapல தான் செம மேட்ரு ஒன்று நடந்தது. Swapல நம்ம Sabari அவர்களும் எஃப்ஜேவும் யாரா சொல்லியிருந்தாங்கன்னா, வியன்னாவையும் விஜய் பார்வதியும் வந்து பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கு வந்து அனுப்புறோம் சார், நாங்க வந்து சூப்பர் டிலக்ஸ்க்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு Swap பயங்கரமா இருந்தது. Vj Parvathy அவங்க உட்காந்து புலம்புனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. Vj Parvathy, டே இப்போதான் ஒரு வாரம் ஆச்சு, இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் வாங்கலாம்னு நினைச்சேன்டா, என்னோட வெளியே அமிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்க புலம்பிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம காலையில ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி சபரியையும் எஃப்ஜேவையும் தான் வந்து அந்த வீடு கிளீன் பண்றதுக்கு, பாத்ரூம் கிளீன் பண்றதுலாம் சூப்பர் டீலக்ஸ் கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விஷயமும் வந்து Vj Parvathy தான் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி தான் மக்களை இப்போ வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த டாஸ்க் Swap டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் டாஸ்க் இருக்காது. ஏன்னா வந்து பைசன் டீம் வந்து உள்ள வருது. இதுக்கப்புறமேட்டு ஃபுல்லா வந்து தீபாவளி ஃபன் மூமெண்ட் தான் போயிட்டு இருக்க போகுது. சோ இதான் லாஸ்ட் டாஸ்க் இன்னைக்கு. அடுத்தது என்ன லைவ் அப்டேட் நான் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.